இந்த வெள்ளத்துடைய காலங்களில் ஒரு பாவம் சர்வ சாதாரணமாக நடக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். மழையை திட்டுகிற சமூகம், காற்றை திட்டுகிற சமூகம், இந்த வானம் சனியன் பிடிச்ச வானம், இந்த இந்த சனியம் பிடிச்ச வெள்ளம் எல்லாரையும் இன்றைக்கு அத்தளிக்க வச்சுட்டே என்று சர்வசாதாரணமாக பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தசுப்பு தஹர், காலத்தை திட்டாதீர்கள், காலத்தை திட்டாதீர்கள். ஃபைன்னல்லாஹ ஹுவ தஹர், காலம் என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான், காலம் என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான். நீங்கள் சனிக்கிழமை என்று திட்டுவீர்கள், ஞாயிற்றுக்கிழமை என்று திட்டுவீர்கள், எப்ப பார்த்தாலும் மழை என்று சொல்வீர்கள், எப்ப பார்த்தாலும் காற்று என்று சொல்வீர்கள், எப்ப பார்த்தாலும் வெள்ளம் என்று சொல்வீர்கள். அல்லாஹுவை குறை சொல்லுவதற்கு சமமானது நீங்கள் காலத்தை திட்ட வேண்டாம். காலம் என்பது அது அல்லாஹுவை சார்ந்தது, அது அல்லாஹ்தான் காலம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. பாருங்க, புகாரியில ஆயிரத்தி பதிமூன்றாவது செய்தி. சுபஹானல்லாஹ். ஒரு நாள் இதே மாதிரியான ஒரு வெள்ளிக்கிழமை, அன்ன ரஜுலன் தகல யௌமல் ஜும்அத்தி மின் பாபி கான விஜாஹல் மிம்பர், மிம்பருக்கு பக்கத்திலே உள்ள ஒரு வாசலினால் அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பரில் இருந்து அல்லாஹுவை பற்றி உபன்யாசம் செய்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் அப்படியே வருகிறார். ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹலக்கத்தில் மவாசி, கால்நடைகள் எல்லாம் அழிந்து விட்டது, வங்கா வங் வங் வங்காத்தில் சுபுல், அப்படியே வீதிகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது, வீதிகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது. ஃபதுல்லாஹ யுகீசுனா, மழை வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பர்ல இருந்து தன்னுடைய கையை உயர்த்தி அல்லாஹ்வுடைய தூதர் துஆ கேட்கிறார்கள். அல்லாஹும்ம ஸ்கினா, அல்லாஹும்ம ஸ்கினா, அல்லாஹும்ம ஸ்கினா, யா அல்லாஹ் மழையத்தா, மழையை பொழியச் செய், மழையத்தா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கிறார்கள். அனஸ் சொல்றாங்க, அந்த ரசூலுல்லாஹ் துஆ கேட்கிற நேரம் மழைக்குரிய அறிகுறி வானத்தில் இருக்கவே இல்லை, மழை பெய்வதற்கான மேகமூட்டம் வானத்தில் தெரியவே இல்லை, அது சம்பந்தமான எந்த சாத்தியமும் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் துஆ கேட்டு மிம்பரிலிருந்து இறங்குகிற போது அல்லாஹ்வுடைய தூதருடைய தாடிக்குள்ளால் மழை பெய்ந்த தண்ணீர் சொட்டு சொட்டாக ஒழுகுவதை நாங்கள் கண்டோம். அந்த அந்த மழை வெள்ளிக்கிழமையும் பெய்ந்தது, சனிக்கிழமையும் பெய்ந்தது, ஞாயிற்றுக்கிழமையும் பெய்ந்தது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பெய்து கொண்டே இருந்தது. ஒரு கிழமையாக அந்த மழை பெய்து கொண்டே இருந்தது. அடுத்த வெள்ளிக்கிழமை வருகிற வரைக்கும் அந்த மழை பெய்து கொண்டே இருந்தது. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த வெள்ளிக்கிழமை மிம்பரில் இருந்து ஹுத்பா செய்து கொண்டிருந்த போது அதே மனிதர் வந்தார். வந்து சொல்கிறார், ஹலக்கத்தில் அம்வால் யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரம் அழிந்து விட்டது, எம்முடைய வீதிகள் எல்லாம் அழிந்து விட்டது. ஃபதுல்லாஹ், அல்லாஹ் கிட்ட நீங்க துஆ செய்யுங்க, யும்சிகுஹா, அந்த மழை நிக்கோணும், அல்லாஹ் மழையை நிறுத்தாட்டோணும், அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை வேணாம் என்று துஆ செய்யல. மழை வேணாம், மழை தேவை, நமக்கு தேவை, உயிர் வாழ தேவை, இந்த உலகத்துக்கு தேவை, ஓடைகளுக்கு தேவை, கால்நடைகளுக்கு தேவை, மரம் செடி கொடிகளுக்கு தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மழை வேணாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தி அல்லாஹும்ம ஹவா அலைனா, அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் அஜாமி வல் திராபி வல் அவ்தியத்தி வ மனாபித்தி ஷஜர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இறைவா எங்களை சுற்றுப்புற உள்ள சூழலில் இந்த மழையை பெய்ய வைப்பாயாக, எங்களுக்கு பாதகம் இல்லாமல் இந்த மழையை நீ ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், ம- மண் குன்றுகளின் மீதும் மலைகளின் மீதும் ஓடைகளின் மீதும் விளை நிலங்களின் மீதும் இந்த மலையை நீ பெய்ய செய்ய அல்லாஹ். மலையை நிப்பாட்டிடாத, இந்த மழை வேணும், இந்த மலையை எங்களை விட்டு மண் குன்றுகளிலும் மலை குன்றுகளிலும் கால்நடைகளுக்கும் புட்பூண்டுகள் முளைக்குகின்ற இடங்களுக்கும் இந்த மலையை பெய்ய செய்ய அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். நமக்கு எத்தனை பேருக்கு இந்த துவா பாடம் என்று தெரியாது. இது மாதிரி பல ஹதீஸ்கள் வருகிறது. அந்த ஹதீஸ்ல அந்த மனிதர் சொல்ற வார்த்தை ஒன்று, எங்கட பொருளாதாரம் அழிந்து விட்டது, போன வார வீதிகள் மூடப்பட்டு விட்டது, குடும்பம் அழிந்து விட்டது, மனிதர்கள் அழிந்து விட்டார்கள், பயணிகள் வரப்போக முடியாது, எங்களோட பலம் உள்ளவர்கள் கூட போக முடியாத அளவுக்கு, குடும்பத்திட்ட மீண்டு வர முடியாத அளவுக்கு நாங்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய கட்டிடங்கள் இடிந்து விழுந்து விட்டது, எங்களுக்கு மேலால் தண்ணிகள் கொட்டிக் கொண்டிருக்கிறது, எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் அழிந்து விட்டது யா ரசூலுல்லாஹ் என்று அந்த நபித்தோழர் வந்து முறையிட்ட செய்தியை நானும் நீங்களும் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன என்றால், மழை என்பது தேவை. ஆனால் அது எங்களுக்கு மேல் மிச்சமாக வருமாக இருந்தால் அது சோதனை. அப்படிப்பட்ட நேரத்தில் கூட மழை வேண்டாம் என்று கேட்காமல் அந்த மழையை தேவையான இடங்களுக்கு யா அல்லாஹ் நீ அனுப்பிவிட வேண்டும் என்று துஆ கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.